பிட்டுக்கு மண்சுமந்த சிவபெருமான். ஒரு சமயம் பாண்டிய நாட்டில் பெருமழை பெய்தது. வைகை ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. கரைகள் வலுவிழக்கும் அளவுக்கு வெள்ளம் சீறி பாய்ந்தது. எனவே மன்னன் ஆற்றின் கரையை செப்பனிடும் பணியை மேற்கொள்ள ஆயத்தமானார். இப்பணியை தன் குடிமக்கள் அனைவருக்கும் எந்த பாராபட்சமும் இன்றி பகிர்ந்தளித்தார். எனவே மக்கள் அனைவரும் தங்கள் கடமையை செய்தனர். அப்படி இருக்க அங்கே வந்தி என்ற பெயருடைய பிட்டு விற்கும் ஒரு மூதாட்டி தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இடத்தில மண்ணை சுமந்து போட்டுக் கொண்டிருந்தார். முதுமையின் தள்ளாமையால் அவரால் மண்ணை சுமக்க முடியவில்லை. எனவே கடவுளிடம் வந்தி தன் நிலை குறித்து முறையிட்டார். வந்தியின் நிலையை கண்ட ஈசன் ஒரு கூலியாள் வடிவில் அங்கே தோன்றினார். கிழவியின் அருகே சென்று, தாயே, உங்களுக்கு பதில் நான் இந்த மண்ணை சுமக்கிறேன். அதற்கு பதிலாக நீ எனக்கு என்ன கூலி கொடுப்பாய்? ஐயா, உனக்கு கூலியாக தருவதற்கு என்னிடம் காசு பணம் இல்லை. ஆனால் உனக்கு கூலியாக உனது பசி தீரச் சுடச் சுட பிட்டு அவித்துத் தருவேன் என்றாள். அதற்கு இசைந்த அவன் அந்த கிழவியிடம் பிட்டை வாங்கி உண்டு தன் பசியாறியவுடன் மண்ணை சுமக்க ஆற்றை நோக்கி சென்றார். உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப பிட்டை உண்ட ஈசனுக்கும் அந்த மயக்கம் ஏற்பட்டது. அதனால் மண் சுமப்பதை மறந்துவிட்டு ஆற்றங்கரையில் படுத்து உறங்கினார். திடீரென அங்கே மேற்பார்வை பார்க்க வந்த பாண்டிய மன்னன் ஒரு வேலையாள் தூங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டு அவனை எழுப்பி வேலை பார்க்கச் சொல்லுமாறு ஆட்களை பணித்தார். அடுத்து ஈசனோ தன்னால் முடியாது என்று கூறிவிட்டார். கோபம் கொண்ட மன்னன் அவனை பிரம்பால் அடிக்கச் செய்தார். ஆனால் அவன் முதுகில் விழுந்த அடியை இவ்வுலக உயிர்கள் அனைத்தும் உணர்ந்தன. பாண்டிய மன்னனும் உணர்ந்தான். பின்னரே அங்கிருந்தது மனித உருவில் அந்த ஈசனே என்று தெரிந்து கொண்டான். பல நாட்களாக பெய்து கொண்டிருந்த அடைமழையும் பெருவெள்ளமும் அந்த ஒரே வினாடியில் அடங்கிவிட்டன. வானத்திலிருந்து ஒரு விமானம் இறங்கி வந்து நடந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்த்து கலங்கி நின்று கொண்டிருந்த மூதாட்டி அருகே நின்றது. பக்தி பரவசத்துடன் கிழவி அந்த விமானத்திலே ஏறிக்கொள்ள அந்த விமானம் விண்ணில் விரைந்து பறந்து மறைந்தது. இந்த நிகழ்ச்சிகளையெல்லாம் பார்த்து அதிசயித்து நின்று கொண்டிருந்த பாண்டிய மன்னனும் மக்களும் உண்மையை உணர்ந்து வந்திருந்தவர் இறைவனே என்பதை தெரிந்து கொண்டு நிகழ்ந்த தவறுகளுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டனர். அப்போது விண்மேகங்களுக்கிடையிலே ஒரு ஜோதி பிழம்பாக சிவபெருமான் தமது துணைவியாரான உமாதேவியாருடன் தோன்றி, பாண்டியனே, மூதாட்டியின் பக்தியின் மேன்மையை உலகுக்கு உணர்த்தவே நாம் இந்த திருவிளையாடலை புரிந்தோம் என்று கூறி அவர்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து மறைந்தார். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்.